ம் சொல்லுங்க.
ஐயா, ஒரு நாளைக்கு ரெண்டு நாள் குளிக்கணும்னு சொன்னாங்க.
ஒரு நாளைக்கு இரண்டு நாள் ரெண்டு வேளை குளிக்கணும், கரெக்டு.
அப்போ வந்து சுத்த உஷ்ணம் குறைஞ்சிடாதா?
சுத்த உஷ்ணம் குளிக்கிறதுனால குறையாது, நல்லா தெரிஞ்சுங்க. சரீர குளிர்ச்சி வேற, சுத்த உஷ்ணம்ங்கிறது வேற. உஷ்ணத்துல ரெண்டு வகை இருக்கு, ஒன்று சுத்தம், இன்னொன்று அசுத்தம். அசுத்த உஷ்ணம் அப்படின்னா என்ன பொருள்? உடம்புல ஆகார நிமித்தமாக சரீரம் முழுக்க இறைவன் நம்மை படைக்கும் பொழுதே வச்சாம்பாரு, அதுக்கு சுத்த உஷ்ணம்னு பேர். என்ன பேரு? என்ன பேரு? ஆமா, இந்த உஷ்ணம் இல்லைன்னா நீ என்ன ஆயிடுவ? இறந்துருவோம். இந்த உஷ்ணம் போக ஆரம்பிச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமா உடம்பு குளிர்ந்து ஜீவன் போயிடும். அது இறைவன் படைக்கும் பொழுதே நமக்கு என்ன பண்றாரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு வந்து தராரு. அதுல சரீரத்துக்காக கொடுக்கப்பட்டதுக்கு அசுத்த உஷ்ணம்னு பேரு. என்ன பேரு? என்ன பேரு? இந்த உஷ்ணத்தை வச்சு நாம என்ன பண்றோம்? உள் இந்த உடலை வாழ வைக்கிறோம், இந்த உடலை வாழ வைக்கிறோம். சுத்த உஷ்ணம்ன்றது என்னன்னா, வெளிச்சத்துல ரெண்டு, உஷ்ணத்துல ரெண்டு. சுத்த உஷ்ணங்கிறது அறிவு தெளிவு இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன பேரு? சுத்த உஷ்ணம். நீங்க தவம் யோகம் செய்யும் போது மனம் அடங்கும். மனம் அடங்குனா உள்ளம் தெளியும். உள்ளம் தெரிஞ்சா அதிகமான சிந்தனை பெருகும். அதிக சிந்தனை பெருகும் பொழுது அதுல அறிவு தெளிவு உண்டாகும். அறிவு தெளிவு, ஆமா. அந்த வெளிச்சத்துல நீங்க எல்லாத்தையும் பார்க்கலாம். அந்த வெளிச்சத்துல எல்லாவற்றையும் பார்க்கலாம். அதுபோல குளிக்கிறதுனாலலாம் உடம்புல சுத்த உஷ்ணம் குறையாது. ரெண்டு வேளையும் குளிங்க. சுத்த உஷ்ணம்ன்றது இன்னொரு மூலப்பொருள் விளக்கம் இருக்கு, அது நீங்க அனுபவத்துல தெரிஞ்சுக்கணும். இப்ப நான் சொல்லிவிட்டா நாளையிலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் கணக்கு பண்ணிட்டு பாஞ்சாவது நாள் சாமி எனக்கும் அந்த உஷ்ணம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. அதனால அதை அனுபவிக்கணும். நீங்க அதை என்ன பண்ணணும் சொல்லுங்க, என்ன பண்ணணும்? ஆமா, சுத்த உஷ்ணம் தண்ணியில அணையா விளக்கே விளக்கு. பெரியவங்க என்ன சொல்லிருக்காங்க? ஆமா, நீ ஏத்துற விளக்கு அணையுமா அணையாதா? ஃபூனு ஊதுனா அணைஞ்சிடும். சூரியனை ஊதி அணைச்சிட முடியுமா? ஆமா, முடியாதுல்ல. அப்ப அது போல அணையா விளக்கே விளக்குன்னு நம்ம பெரியவங்க நமக்குள்ள ஒன்று சொல்லியிருக்காங்க.
எந்த விளக்கு அணையும்? ஜீவன் அமைதியாயிடும், ஒடுங்கிடும். ஆனால் அணைந்து போகுமா அப்படின்னா, நான் தூங்கும் போதும் விழிச்சிருக்குது, நான் விழிச்சிருக்கும் போதும் விழிச்சிருக்கு இல்லையா, அதுக்குத்தான் விளக்குன்னு பேர். என்ன பேரு சொல்லுங்க, என்ன பேரு? ஆமா, புரியுதுங்களா? அகல் வச்சு திரி போட்டு எண்ணெய் போட்டு ஏத்துற விளக்கு சொல்லல அவங்க. விளக்கு எதை விளக்கணும்? அஞ்ஞானத்தை விளக்கு. புரியுதுங்களா? நல்ல விஷயத்தை விளக்கு, விளக்கி சொல்றது. என்ன பேரு? விளக்கி சொல்றது, அதுக்கு விளக்குன்னு பேர். புரியுதுங்களா? விளக்கு, புலாலை விளக்கு. விளக்குன்னா என்ன அர்த்தம்? தள்ளி வை அப்படின்னு அர்த்தம். அஞ்ஞான விளக்கு என்ன அர்த்தம்? அஞ்ஞானத்தை தள்ளி வை, தேவையற்றவைகளை விளக்கு, தேவையற்ற விஷயத்த தள்ளி வை அப்படின்னு அர்த்தம். அந்த விளக்கு தண்ணி ஊற்றினாலும் அணையாது, குளத்துக்குள்ள குனிஞ்சு உள்ளே போனாலும் அணையாது, தைரியமாக இருக்கலாம். அதான் விளக்கு. சுத்த உஷ்ணம் அப்படின்னும் பொழுது தவம் யோகம் செய்யும் பொழுது உடலில் ஏற்படுகிற ஆனந்தமயமான விஷயத்துக்கு சுத்த உஷ்ணம்னு பேர். அது தண்ணி ஊற்றினாலும் அணையாது, மாறாது. சரிங்களா? முதல்ல விளக்கை ஏற்றுங்க. முதல்ல என்ன பண்ணணும்? அப்புறம் அணைக்கிறத பற்றி பேசலாம். அடுத்து வேற.